வணக்கம். நீங்கள் வழக்கமான சுய அழிவு என்ற வார்த்தையை எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது உடனடி குறுகிய கால திருப்தி அல்லது மிகச்சிறிய தற்காலிக வசதிக்காக நீண்ட காலத்திற்கு கடைபிடிக்கப்பட வேண்டிய முக்கிய கொள்கைகள் அல்லது விதிகளை நாம் மீண்டும் மீண்டும் புறக்கணிக்கும் போது நிகழ்கிறது. எந்தவொரு திட்டமும் சிறப்பாகச் செயல்பட வரையறுக்கப்பட்ட ஒரு அமைப்பு செயல்பாட்டில் இருக்க வேண்டும். ஆனால் கெட்ட பழக்கங்கள் குவியும் போது என்ன நடக்கும்? தொடர்ந்து காலக்கெடுவை தவறவிடுவது, சிறிய பாதுகாப்பு விதிமுறைகளை புறக்கணிப்பது அல்லது முக்கியமான அறிக்கைகளை அலட்சியமாக கையாள்வது. இறுதியில் ஒரு கட்டத்தில் முழு அமைப்பும் பேரழிவில் சரிந்து விடுகிறது. நம் வாழ்க்கையும் இதற்கு விதிவிலக்கல்ல. 2 இராஜாக்கள் 18:9-12 உள்ள செய்தி இந்த அமைப்புச் சரிவு பற்றிய ஒரு சக்தி வாய்ந்த எச்சரிக்கையாகும். இது இராஜாவாகிய எசேக்கியாவின் 6ஆம் ஆண்டில் வட இராஜ்யமான இஸ்ரவேல் அசீரியாவால் முற்றிலும் அழிக்கப்பட்டு அதன் மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட நிகழ்வை பதிவு செய்கிறது. இஸ்ரவேல் மக்கள் அரசியல் அல்லது இராணுவ தோல்வியால் அழியவில்லை. அவர்களின் அழிவுக்கு காரணத்தை வேதாகமம் தெளிவாக கூறுகிறது. அது என்னவென்றால், அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமலும் மோசேயின் உடன்படிக்கையை கைக்கொள்ளாமலும் போனார்கள். இங்கே கீழ்ப்படிதல், ஷமா என்பது காதால் கேட்பதை விட மேலானது. இது அவரோடுள்ள உறவுக்குள் கடவுளின் வார்த்தையை ஒருவருடைய வாழ்க்கையில் நடைமுறையில் செயல்படுத்துவதை குறிக்கிறது. இஸ்ரவேல் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக கடவுளின் வாக்குறுதியை கேட்டது. ஆனால் உண்மையில் அவர்கள் தங்கள் சொந்த விருப்பப்படி வாழ்ந்தார்கள். இதன் விளைவு அழிவு. இந்த விளைவு ஒரு தீர்க்கதரிசன கண்ணாடியாக பயன்படுத்தப்பட்டது. அது எச்சரித்தது, நீங்கள் இந்த விதத்தில் கடவுளுடனான வாக்குறுதியை மீறினால் நீங்களும் அழிவீர்கள். இறுதியில் வட இஸ்ரவேல் அழிக்கப்பட்டது போல மனிதகுலம் அனைவரும் கடவுளுடனான வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத கீழ்ப்படியாமை போக்கிற்குள் சிக்கியுள்ளனர். எனக்கு விருப்பமானபடி நான் வாழ்வேன் என்ற சுய அழிவுகரமான பழக்கத்தை நம்மால் நிறுத்த முடியாது. இந்த கீழ்ப்படியாமையின் விளைவு இறுதியில் கடவுளுடனான நித்திய உறவை துண்டிக்கும் அழிவாகும். ஆனால் ஆச்சரியமான செய்தி ஒன்று உள்ளது. நாமே அமைப்பை சரிசெய்ய முடியாது என்பதை அறிந்த கடவுள் ஒருவருடைய பூரண கீழ்ப்படிதல் மூலம் சிக்கலை தீர்த்தார். அந்த நபர் இயேசு கிறிஸ்து ஆவார். இயேசு கடவுளுடனான தனது உறவில் இந்த கீழ்ப்படிதலை, ஷமா, ஒருமுறை கூட மீறவில்லை. அவர் நமது எல்லா பாவங்களின் மற்றும் கீழ்ப்படியாமையின் தண்டனையையும் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் மரித்தார். மேலும் தனது உயிர்த்தெழுதல் மூலம் கீழ்ப்படியாமையின் காரணமாகச் சரிந்த நமது அமைப்பை அவர் முழுவதுமாக மீட்டெடுத்தார். இப்போது நாம் நம்முடைய கெட்ட பழக்கங்களாலோ அல்லது குறைபாடுள்ள முயற்சிகளாலோ இரட்சிக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவின் பூரண கீழ்ப்படிதலை நம்பி ஏற்றுக்கொள்வதன் மூலம் நாம் இரட்சிக்கப்படுகிறோம். நீங்கள் கட்டியெழுப்பிய கீழ்ப்படியாமை போக்கை கைவிட்டு இயேசு கிறிஸ்துவின் கிருபையை ஏற்றுக்கொள்ளும் கணம் கடவுளுடனான உங்கள் உறவு உடனடியாக மீட்டெடுக்கப்படும். மேலும் உங்கள் வாழ்க்கை அழிவில் அல்ல, நித்திய ஜீவனின் அமைப்பில் மீண்டும் தொடங்கும். உங்கள் வாழ்க்கையின் அமைப்பை மீண்டும் துவக்கவும். ரீபூட். இன்று நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இந்த நித்திய வாக்குறுதிக்குள் பிரவேசிப்பீர்கள் என்று நான் மனதார நம்புகிறேன்.